அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் கன்னி லக்னம் அண்டு கன்னி ராசி அன்புள்ளங்களுக்கு ஜனவரி 20 முதல் February 20, 2025 என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது வெற்றியும் புகழும் வந்து கூத்தாடும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். வெற்றியும் புகழும் வந்து கூத்தாடும் நேரம். ஆக வெற்றியும் புகழும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஜாலியாக கூத்தாட போறீங்க அப்படிங்கிறத அறிவுறுத்தலாக கொடுத்துருக்கேன். அப்போ ஏன் அது மாதிரி கொடுக்குறேன் அப்படின்னாக்க, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த புதன் 4ஆம் இடத்துல உட்கார்ந்து 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப சொந்த வீட்டையே பார்க்குறப்ப அந்தஸ்து மரியாதை உயரும். வேலை தொழில் ரீதியாக நல்ல டெவலப்மெண்ட், உங்கள் வித்தை திறமையை காட்டுற மாதிரி பண்ண முடியும். ஏன்னா அந்த 4ஆம் இடத்ததிபதியும் 9ல உட்கார்ந்து உங்கள் லக்னம் ராசியையே அவர் பார்க்குறார். என்ன வக்ரம் பெற்று போய் பார்க்கறது கொஞ்சம் சுமார். அதாவது நீங்கள் நினச்சதுக்கு மாறாக நடக்கும். நினச்சது இது மாதிரி நடக்கும்னு நினைப்பீங்க, அது கிடைக்காது. இதே இது மாதிரி ஆயிடப்போகுது அது இதுன்னு பயந்துக்கிட்டு சரி வேறு வேலை இல்லைன்னு செய்வீங்க, அது சூப்பராக நடக்கும். இந்த புதனும் பார்த்தீங்கன்னா 24/1/2025 ஜஸ்ட் ஒரு 4 or 5 days தான் அந்த 4ஆம் இடத்துல இருப்பார். அப்புறம் 5ஆம் இடம் போயிடுவார். ஸோ 10ஆம் இடத்ததிபதி 5ல், கேந்திராதிபதி கோணத்தில். பொதுவாக 5ல் இருக்கக்கூடிய கோள்கள் பெருசாக கெடுக்காது. கூட யார் இருக்கா அப்படின்னாக்கா 12ஆம் இடத்ததிபதியான சூரியன் இருக்கிறார். அப்ப கொஞ்சம் விரயமாகிறதுல ரொம்ப அவசியமான செலவுகளை பண்ணணுங்கிறதுல கவனமாக இருக்கணும். இல்லாட்டி விரயமாயிடும். ஓவரா ஏதாவது பெருசாக நினச்சிக்கிட்டு ரொம்ப திருப்தி சந்தோஷம்னு ஏதோ ஒன்று பண்ணுறீங்க அப்படின்னு பண்ணுறது இல்லை. கொஞ்சம் நீங்கள் உங்களை ஒரு மேட்டிமை குணமாக, ஏன்னா சூரியன் 5ல் இருக்கார். 1, 5, 9க்கு 9ல் இருக்கக்கூடிய கோள்கள் அந்த பாவகாதிபதிகளோட கேரக்டர்லாம் வரும். இப்போ 5ல் சூரியன் இருக்கிறப்ப சற்று திமிரு வரும். நீங்கள் ஒரு பெரிய அப்பாட்டக்கர் போல, நீங்கள் ஒரு பெரிய ஆள் மாதிரி.
அப்படி ஒரு ஃபீலிங் வரும். அதுவும் லக்னாதிபதியும் போய் சேர்றப்ப நீங்கள் பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு தேவையில்லாத வேலைகளை செய்து விரயமாக மன நிம்மதியை கெடுத்துக்கிற மாதிரிலாம் வரும். கவனம் தேவை. உங்களுக்கு அந்த வெற்றியும் புகழும் வந்து கூத்தாடுறதுன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த 5ஆம் இடத்ததிபதி அண்ட் 6 குடையவன் இந்த சனி பகவான் 6ஆம் இடத்தில் ஆட்சியாக இருக்கிறார். கொஞ்சம் போராட்டம் பிரச்சனைகள் இருந்தாலும் இறுதி வெற்றி இருக்கும். எதிரிக்கு மார்பில் அணிம்பாங்க. 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது. அவனே 5ஆம் இடத்ததிபதியா போய் ஆட்சியா இருக்கிறதால போட்டி பொறாமைகள் பகை விரோதம் வந்தாலும் அங்கே அடிச்சு தூக்குவீங்க, சக்சஸ் பண்ணுவீங்க. அதனால தான் கூத்தாடும் நேரம் இருக்கேன், வெற்றி கிடைக்கும். 6ஆம் இடத்ததிபதி 6லயே ஆட்சியாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு 9ஆம் இடத்ததிபதியா 2 9க்குரிய அந்த சுக்கிரனும் 6ஆம் இடத்துல இருக்கிறது. அதாவது 5 9க்குரியவர்கள் இணைவது நல்லது. பட் 6ஆம் இடத்துல கொஞ்சம் மறையிறது கொஞ்சம் சுமாரான ஸ்தானம். ஏன்னா பூர்வ புண்ணியாதிபதி அவரோட சொந்த வீட்டில் இருக்கிறதால வலிமையா இருக்கார், அதிர்ஷ்டம் கிடைக்கும், இறுதி வெற்றி கிடைக்கும். பட் பூர்வ பாக்கியாதிபதி அந்த 6ஆம் இடத்துல மறையிறது, 9ஆம் இடத்ததிபதி 6ல மறையிறப்ப ஒழுங்கா மெடிடேட் பண்ண மாட்டீங்க. நியாய தர்மம் ஒழுங்கு பார்க்காம சில வேலைகளை செய்து மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் கவனம் தேவை. இந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 7-8 நாள் தாங்க. 28/1/2025 அன்று அவர் உச்ச வீட்டுக்கு போகிறார். அப்போ 9க்குரியவன் 2 9க்குரியவன் உச்சமாகிறப்ப பெரிய அளவுக்கு மற்றவங்க சூழல்கள் வழியாக தன லாபங்கள் வரும். நேம் ஃபேமோடையே ஜெயிப்பீங்க. மற்றவங்கெல்லாம் டோட்டலாக உங்களுக்கு அப்படி ஒரு மரியாதை கொடுப்பாங்க. கூடவே ராகுவும் இணைந்திருப்பது புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாக, வேறு மொழி பேசுபவர்கள் வழியாக, வேறு நாட்டினர், இது உங்க வழியாலாம் பெரிய அளவுக்கு நன்மைகள், லாபம், அவங்க வழியாக புகழ் மரியாதை கிடைக்கிற மாதிரிலாம் வந்துருங்க. சூப்பராக இருக்கும். ஆனால் சுக்கிரன் அண்ட் ராகு இணைவது எதிர்பாலினர் வகையில் ஒரு எச்சரிக்கை உணர்வு கண்டிப்பாக வேண்டும். ஏன்னா உங்களுக்கு உச்ச சுக்கிரன் உங்கள் லக்னம் ராசியே பார்க்குறப்ப இனம் புரியாத ஒரு கவர்ச்சி அழகுல மயங்கிறது, நீங்களே உங்களை கவர்ச்சி அழகாக காட்டிக்கொள்வது, அதன் மூலம் பிரச்சனைகள் வருவது, இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குருவும் வக்ர பார்வையாக பார்க்கறதால, குருனாக்க இதான் முறை ஒழுங்கு நியாய தர்மம்னு இருக்கக்கூடிய கோள். அது வக்ரம் பெறப்ப ஒரு குடியாடுற போல ஆப்போசிட்டா நியாய தர்மம் பார்க்காம எதையாவது செஞ்சுட்டு சிக்கல்ல மாற்ற மாதிரி வரும்.
28/1/2025 அன்று எதிர்பாலினரில் மட்டும் கவனம் வச்சுக்கணும். நிறைய ஆப்போசிட் செக்ஸ் இருந்தால் பிரச்சனை இல்லை. அவங்க கூட பழகிறது, பேசுறது, வேலை நிமித்தமாக தொழில் நிமித்தமாக நீங்கள் ஈடுபடுறது பிரச்சனை இல்லை. தனிமையில் ஒரு பொண்ணோட ஒரு ஆண் உக்காந்துருக்கிறதோ, ஒரு ஆணோடு ஒரு பெண் உட்காந்து வேலை தொழில் ரீதியாக டிஸ்கஸ் பண்ணுறதெல்லாம் கூடாது. அது தேவையில்லாத சிக்கலை பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்கும். அதனால் விரயங்கள் வரும். ஐந்தாம் இடத்துலையும் சூரியன் இருக்கிறது கொஞ்சம் நீங்கள் உங்களை பெரிய அப்பா டக்கரா நினச்சிட்டு விரயம் பண்ணிடுவீங்கன்னு சொல்லியிருக்கேன்ல, அதை பார்த்துக்கணும். அண்டு உங்களுக்கு உங்கள் லக்னம் ராசிக்கு ரொம்ப ஆகாதவன் 3, 8 கூடைய அந்த செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. அவன் நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுப்பார். ஒரு தைரியம் வரும், எதா இருந்தாலும் பார்த்துக்கலான்னு. ஆனால் அவனே 8ஆம் இடத்ததிபதியாகவும் வரான். அப்போ கலந்து இருக்கும். பொதுவிலேயே நீங்கள் புதன்கிறப்ப இப்படியும் அப்படியும் உள்ள ஆட்கள், ஆண் கோளும் அல்ல பெண் கோளும் அல்ல. ஆனால் புத்திசாலித்தனம்ங்கிறது பாசிட்டிவ். அதனால மற்றவங்களோட இணைந்து செயல்பட்டீங்கன்னா, ஏன்னா 8ஆம் இடத்ததிபதியாக அந்த செவ்வாய் வர்றதால பங்குதாரர்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து பங்கை கொடுத்துட்டீங்கன்னா நிகர லாபம் நிறையவே கிடைக்கும். ஏன்னா நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலன்ட்டேன். அது ஒரு நாளில் தான் இருக்கார். அதுக்கடுத்து அப்படியே ரிட்ரகேஷனில் ரிவர்ஸில் கடகத்திலிருந்து மீண்டும் மிதுனத்திற்கு போவார். அப்போ 10ஆம் இடத்துல 8ஆம் இடத்ததிபதி போகிறப்ப உங்கள் முயற்சிகளில் சில மாற்றங்கள், அதிரடி சேஞ்சஸ் எல்லாம் பண்ணுவீங்க. அவனும் அந்த செவ்வாய் வக்ரம் பெற்று போயிருக்கிறது நீங்கள் பயந்துக்கிட்டே செய்கிறதெல்லாம் கூட பெரிய அளவுக்கு நன்மைகளை கொடுக்கும். நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா பாவிகள் 10ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது. ஆனால் 8ஆம் இடத்ததிபதியாக போய் 10ல் இருக்கிறப்ப மாற்றங்கள் ஏற்படும். தொழில் வேலை ரீதியாக சில சேஞ்சஸ் நினைத்ததுக்கு மாறாக நடக்கிறது. ஏன்னா வக்ரம் பெற்று போயிருக்கார் இல்லையா? அதனால நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா பாசிட்டிவாகவே வரும். ஏன்னா வெற்றியும் புகழும் வரும்ட்டேன். ஏன்னா 5க்குரியவன் 9க்குரியவன் வலுக்கிறான். உங்களுக்கு சகாக்கள்னு கூட வேலை பார்க்குறவங்க, சகோதரர்கள், அவங்க வழியா பங்குதாரர்கள் வழியா சில முரண்பாடுகள் இருந்தாலும் இந்த பூர்வ புண்ணியாதிபதி பூர்வ பாக்கியாதிபதி வலுக்கிறதால அதை ஈஸியாக டேக்கிள் பண்ணுவீங்க. சூப்பராக இருக்கும். இந்த குரு பகவானும் பார்த்தீங்கன்னா 4/2/2025 அன்று அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அது உங்களுக்கு ஓரளவு நன்மை. என்னன்னா, அதாவது வக்ர பார்வையாக இல்லாமல் சுப பார்வையாக உங்கள் ராசியை லக்னத்தை பார்க்குறப்ப மற்றவங்க சூழல், சொந்த பந்தங்கள், சொத்துக்கள் வழியாக பெரிய அளவுக்கு நன்மைகள், அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும்.
இது வந்து பரிவர்த்தனை ஆகுது. அதாவது 7, 9 பரிவர்த்தனை ஆகுது. அதனால் ஒழுக்கமான உங்களை விட பெரியவர்கள், நல்லவர்கள், அவங்க தொடர்பு இதெல்லாம் கிடைக்கும். அந்த உங்களுக்கு அந்த அளவுக்கு தேஜஸ் கவர்ச்சி வரும். நல்லவர்கள் அங்கே வருவாங்க. ஏன்னா குருவோட வேலையை சுக்கிரனும், சுக்கிரனுடைய வேலையை குருவும் செய்ய போகிறார். உங்களுக்கு அந்த ஒரு தேஜஸ் இருக்கும். இந்த அழகு கவர்ச்சி காட்டி மற்றவங்களை மயக்குவீங்க. அது ராகு இணைவதால் தான் எதிர்பாலினர் வகையில் கவனம் தேவைன்னு இருக்கேன். ஆனால் லக்னத்திலேயே கேது இருப்பது, 7ல ராகு இருக்கிறது, அது சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்தும். ஏன்னா கேதுங்கிறது செவ்வாயை போன்று, நிழல் செவ்வாய் அப்படிம்ப. அவன் 3 8 குடையவனா இருந்து லக்னத்தில் இருக்கிறதால முயற்சிகளில் ஒரு குழப்பம், ஓவர் ஆராய்ச்சி, அப்புறம் பயம், எதுக்குடா செய்யறதுன்னு பொதுவிலேயே நீங்கள் பயந்தா உங்களுக்கு தான். நல்ல புத்திசாலி நீங்கள், பாசிட்டிவ் வந்து புத்திசாலித்தனம், பயம்ங்கிறது நெகட்டிவ், அது புதனோட இயல்பு. உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியும் 24/1க்கு அப்புறம் 5ஆம் இடம் போறார். அங்கே புத்தியில சூரியனோட இணையிறப்ப சற்று கெத்து வரும். ஆனால் 11/2/2025க்கு அப்புறம் அவர் 6ஆம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ ஓரளவு அந்த பூர்வ புண்ணியாதிபதியோட அந்த லக்னாதிபதி இணையிறப்ப ஓரளவு அதிர்ஷ்டங்கள் வந்துடும். சூரியனோட இணையிறப்ப நிபுணத்துவ யோகம் இருக்கும். ஆனால் அது விரயத்துக்கு இட்டு செல்லும். நீங்கள் ஒரு பெரிய ஆளுன்னு நினச்சிட்டு செய்வீங்க. அதனால 24/1/2025 முதல் 11/2/2025 வரைக்கும் கொஞ்சம் பயப்பட வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக நீங்கள் பாட்டுக்கு செயல்படலாம். மற்றவங்க சூழலை பயன்படுத்திக்கிறதுல குறியாக இருக்கணும். உங்களை விட மேலே உள்ளவர்களுக்கு அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் செய்கிறதுங்கிறது கொஞ்சம் யோசித்து செஞ்சுக்கோங்க. ஏன்னா அவங்க பெரிய மனுஷன் பெருசாக ஏதாவது இருக்குன்னு, பெருசாக கிடைக்கும்னு நினச்சி ஏதாவது சொல்கிறாருன்னு நீங்கள் செஞ்சுட்டு பின்னாடி கஷ்டப்படுற மாதிரி வரும். அண்டு சூரியனும் இருக்கிறப்ப நீங்களே பெரிய மனுஷன் மாதிரி பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு இருக்கேன். அதில் கவனமாக இருக்கணும். இந்த சுக்கிரன் 28/1க்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய புகழ், மரியாதை, தனம், நேம் ஃபேமோடைய தனத்தை கொடுக்க போகிறாருங்க. பட் இந்த கேது கெடுக்க பார்ப்பார். ஒரு ஒரு ஆராய்ச்சி குணத்தை கொடுத்து இது தேவையா அப்படி இப்படின்னு. நீங்கள் இப்போ 4 அகங்காரத்தில் நீங்கள் செயல்படுறப்ப தான் பிரச்சனை. அது 5ல் உள்ள சூரியன் அப்படி பண்ணுவார். 4 அகங்காரத்தில் பண்ணாமல், ஏன்னா சூரியனோட இணையிறப்ப தான் டேஞ்சர்ன்னு இருக்கேன். 11/2/2025க்கு அப்புறம் 6ஆம் இடம் பூர்வ புண்ணியாதிபதியோட சேர்ந்துருவார். அது சூப்பராக இருக்கும். ஸோ அங்கே அப்போ நீங்கள் நிதானம் வந்துடும். இல்லாட்டி ஓவர் கான்ஃபிடென்ட்ல, ஏன்னா நீங்கள் இப்படியும் அப்படியும் உள்ள ஆள்.
அதான் சொல்லுவாங்க இல்லையா, சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு. உணர்ச்சி வசப்பட்டு செஞ்சீங்கன்னா அதிரடியாக என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஓவராக அதிரடி காட்டுவீங்க. அது கொஞ்சம் யோசிக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தான் இந்த சமநிலையில் பிஹேவ் பண்ண முடியும். லக்னத்தில் கேது இருக்கிறப்ப 4 அகங்காரத்தில் பண்ணீங்கன்னாக்கா வம்பு. ரொம்ப ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா நல்ல வாய்ப்புகளை இழந்துருவீங்க. ரொம்ப ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே கெட்டதாக நெகட்டிவாக நினச்சிங்கன்னாக்கா மற்றவங்கள்ட்ட முறிவு, பிரிவு, பிரச்சனைகள் வரும். அதில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். ஏன்னா 2ஆம் இடத்ததிபதி 7ல், அப்போ குடும்பத்தினர் அவங்கள்ட்டையும் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, பார்ட்னர்ஸ், அதுவும் களத்திர காரகன், லைஃப் பார்ட்னர்கிட்ட குறிப்பாக அவங்க உணர்வுகளுக்கு மரியாதை கொடுத்து செஞ்சுக்கணும். ஏன்னா அவங்க இது வலுக்குது, அதன் மூலம்தான் அவங்க தான் விட்டு கொடுக்க மாட்டாங்க. லைஃப் பார்ட்னர் தான் ரொம்ப முக்கியம். அது அது பல பேருக்கு தெரியாது. குறிப்பாக இந்த தனுசுக்கு தெரியாது, இந்த மகரத்திற்கு தெரியாது. அது மாற்றி செய்வாங்க. பார்ட்னரை விட்டு கொடுக்காம செய்யணும். ஏன்னா எண்ணில் பாதின்னு, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அந்த மாதிரி நீங்கள் பிஹேவ் பண்ணிட்டீங்கன்னா இந்த கன்னி லக்னம் அது மாதிரி பிஹேவ் பண்ணும். அது கொஞ்சம் பயந்தது, அப்புறம் ஜாலியான ஆள், விளையாட்டு ஆள். புதன்னாலே விளையாட்டுத்தனம், காமெடி. அந்த கன்னி லக்னம் கன்னிராசி அன்புள்ளங்கள் ஜாலியாக விட்டடிப்பாங்க. அவங்க எதுக்கு அந்த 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 உணர்வு, அந்த மகிழ்ச்சியான உணர்வுகளை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கிற இடத்த சந்தோஷமாக வச்சுக்கிறது, தான் சந்தோஷமாக இருக்கிறதெல்லாம் நடக்கும். அதுவும் சுக்கிரன் 2 9 கூடையவன் இருக்கிறதால மற்றவங்களையும் அட்ராக்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு தேஜஸ் வரும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ 9ஆம் இடத்ததிபதி உச்சமாகறப்ப மிராக்கில் பார்ப்பீங்க. அதனால தான் என்ன சொல்லியிருக்கேன், வெற்றியும் புகழும் வந்து கூத்தாடும் நேரம்ட்ட. வெற்றியும் புகழ் வந்து அடக்கமா, அது சாதாரண புகழ், சாதாரணமான இதெல்லாம் ஏற்கனவே பார்த்துருக்கோம்ப்பா, ஏற்கனவே வெற்றி அடைஞ்சிருக்கோம்ப்பான்னு. இப்போ அபரிமிதமான புகழ், மரியாதை, வெற்றி அப்படி கிடைக்கிறப்ப ஆச்சரியமா இருக்கும். உங்களை அறியாம கூத்தாட தோணும். அந்த மாதிரி நடக்கும். ஏன்னா அந்த குரு பார்வை பெறுறது அண்டு 2 9 குடையும் உச்சமாக இருப்பது அண்டு 5 குடையவன் ஆட்சியாக இருக்கிறது. ஆனால் 6ஆம் இடத்துல இருக்கிறதால கொஞ்சம் ஓவராக ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். அதாவது சும்மா இது பண்ண முடியாது, களத்தில் இறங்கி விளையாடணும், கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். அந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறப்ப நல்லது நடக்கும்ட்டேன். எப்போ நல்லது நடக்கும் அப்படின்னாக்கா, அவன் 7ஆம் இடத்ததிபதியாக போய் 9ல இருக்க. நீங்கள் மற்றவங்கள்ட்ட ஒழுங்காக நியாயமாக பிஹேவ் பண்ணிக்கணும். அந்த குரு பார்வை பெறதால அந்த தன்மை வந்துடும். உங்களுக்கே கொஞ்சம் நீங்கள் பயந்தாங்குழின்னு சொல்லியிருக்கேன். இப்போ மற்றவங்கள்ட்ட முரண்பாடு, ஏமாத்து வேலை பண்ணால் நல்லவங்களை இழந்துட போகிறோம். ஏன்னா அவங்களால தான் நம்மளுக்கு இந்த பதவி, இந்த அளவுக்கு லாபம், இந்த அளவுக்கு வெற்றி கிடச்சிச்சு, விட்டுறக்கூடாது, அவங்கள இது பண்ணணும்னு அதை பண்ணக்கூடிய தன்மை உங்களுக்கு கிடைக்கும். அது மெடிடேட் பண்ணாதான் இருக்கும். இல்லாட்டி இந்த சூரியனோட புதன் இணையிறப்ப 24/1/2025 முதல் 11/2/2025 வரைக்கும் திமிரா பிஹேவ் பண்ணி விரயங்களையும் சந்திக்கிற மாதிரி ஆகிடும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க, சமநிலை வந்துடும். Astro Mind therapy அன்புள்ளங்கள் இந்த ஜெப தியானம் பண்ணிக்கணும். அதை திரும்ப திரும்ப சொல்கிறேன், அதுக்கு மிராக்கில் பார்க்க முடியும். அண்டு மற்றவர்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுங்கங்க, பண்ணுற ஆள் இருந்துட்டு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஒரு 10 மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காந்துருக்கணும், மூச்சை கவனிக்கிறதுன்னு. அப்போ மிராக்கில் நான் சொன்ன மாதிரி எதிர்பாரா நல்ல வெற்றி புகழ் வந்து கூத்தாடுவீங்க. நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிற அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.